குருவே துணை. குருவே, முதல் கேள்வியை நான் கேட்குறேன் குருவே உங்களிடம். முதல் கேள்வி, வாழைத்தாய் மந்திரம் எல்லா குருமார்களும் ஒரே மாதிரியாக சீடர்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க குருஜி?
குருவே சரணம். வாழைத்தாய் மந்திரத்தை எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல. யார் யாருக்கு அது கொடுப்புன்னு இருக்கோ அவங்களுக்கு அந்த மந்திரம் கிடைக்கப்படுது. எனக்கு வேறு தெய்வத்தின் மந்திரங்க என்னோடய குரு கொடுத்தாரு. அவங்கவுங்க பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி மந்திரங்கள் கிடைக்குது. ஓகேங்களா? அதாவது பல தேவதைகள் இருக்காங்க, துர்தேவதைகள் இருக்காங்க. அப்போது சில பேருக்கு மந்திரம் தாந்திரிக முறையில் கிடைக்கும் சில சீடர்களுக்கு. அதாவது எனக்கு கொடுத்த மந்திரம் தாந்திரிக முறையில் வந்த ஒரு மந்திரம், தெய்வத்தின் மந்திரம். அப்போது இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் வாழைத்தாயின் மந்திரத்தை கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு இந்த டைமுக்கான மந்திரம் அவ்வளோதான். உங்களோட நிலைப்பாடு மாறுதுன்றப்போ உங்களுக்கு தாந்திரிக வித்தையை சொல்லி கொடுக்கக்கூடிய தாயின் மந்திரத்தை தருவாங்க. இது எல்லாமே கர்ம பலன்தான். கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி மந்திரங்கள் அவங்கவுங்களுக்கு அந்த ஜென்மத்தில் கிடைக்கும். எந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி ஞானக்கண்ணுன்றது திறந்துடும். இதை தாண்டி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் அப்படின்றது தேவதையின் சக்தியை பொறுத்தே வெளிப்படும்.
நன்றி குருவே. குருவே, அடுத்த கொஸ்டின் கேட்குறேன் குருவே. நாம் பார்ப்பது நிஜமான உலகமா அல்லது பொய்யான உலகத்தின் தோற்றமா குருவே?
இந்த கேள்விக்கு ரொம்ப சாதாரண கேள்வி இல்லை இது. அதாவது நம்ம தினசரி தூங்குகிறோம், கிணவு வருது, கிணவுல அங்கே ஒரு உலகத்தில் இருக்கோம். அப்போ அது நிஜமான உலகமா இது நிஜமான உலகமானா தெரியறதில்லை. அப்போது இந்த வாழ்க்கையில் நம்ம எந்த மாதிரி செயல்பாடு செய்கிறோம், ஒரு தவறு செய்கிறோம், செஞ்சுட்டு அடடா மிஸ்டேக் ஆகிடுச்சு, அடுத்த வாட்டி பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கிறோம். அப்போ கிணவுலேயும் இதே தான் நடக்குது. அப்போ என்னென்னா கிணவுல ஒரு தவறு நடக்கக்கூடாதுன்னா நம்ம இங்கே தவறு செய்யாது இருக்கணும். என்னோடய புரிதலில் நான் சொல்கிறேன், இந்த வாழ்க்கையில் இப்போ பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம உணர்ந்து எந்த தவறும் செய்யாத இருந்தோம்னா கிணவுலேயே நம்ம எந்த தவறும் செய்கிறதில்ல. அப்போது ஒரு கட்டத்தில் இரண்டு உலகமும் ஒரே உலகமாக மாறிடும். அப்போது கனவு உலகம் அப்படின்றது நம்ம உடச்சி நிஜ உலகத்தில் வந்துடலாம், ஒரே உலகமாக தான் தெரியும். ஓகேங்களா?
நன்றி குருவே. அடுத்த கேள்வி சொல்கிறேன் குருவே. ஒவ்வொரு சீடனும் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பண்பு என்னென்ன குருவே?
சீடனுக்குன்னு இருக்கக்கூடிய முக்கியமான பண்புனா குரு பக்தி மட்டுமே. அப்போ அந்த குரு பக்தி எந்த அளவுக்கு குரு மேலே இருக்குதோ அது வந்து குரு அவராண்டு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்துருவார். குரு மிஞ்ச சீடன் அப்படின்னு ஒருத்தர் உருவாகிறாங்கன்னா அந்த சீடனுடைய குரு பக்தி தான் காரணம். இது ஒரு முக்கியமான பண்பு. இதை தவிர்த்து கவனித்தல், சொன்ன விஷயங்களை ஒரு சொல் தவறாத கடைப்பிடிக்கணும். அதாவது துரோணாச்சாரியாரை ஒரு சீடனாக இருக்க சொல்ல பரசுராமர் சொன்னார், இந்த கரையிலேருந்து இந்த ஆற்றுல வரக்கூடிய அலைகளை பாருப்பான்னு சொல்லிட்டு போயிட்டார். 3 நாளுக்கு அப்புறம் வர்றாரு, அது அதே இடத்துல இருக்கார், ஓகேங்களா? அப்போ என்னன்னா அந்த ஒரு நிலையில் இருந்ததுனால்தான் அவர் துரோணாச்சாரியர் ஆனார்.